வணக்கம். இன்னைக்கு பெண்கள் சார்ந்த சில விஷயங்கள் வந்து பேசலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா மருத்துவ வரலாறையே இப்போ ரெண்டா பிரிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. கொரோனா காலத்திற்கு முன், கொரோனா காலத்திற்கு பின் அப்படிங்கிற மாதிரியான மருத்துவ காலங்கள் இப்போ பிரிஞ்சு போச்சு. கொரோனா காலத்திற்கு பின் இருந்த உடல் உபாதைகள் வேற மாதிரி இருந்தது. கொரோனா காலத்திற்கு பின் இருக்கிற உடல் உதா உபாதைகள் வேற மாதிரி இருக்கு. அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கொரோனா சிகிச்சை ஒரு பக்கம், அவங்க கொடுத்த மெடிசின்ஸ், ஸ்டீ சில பேருக்கு ஸ்டீராய்ட்ஸ், அப்புறம் அது ஃபோர்டீன் டேஸ் ஒன் மந்த் குவாரண்டைனில் இருந்தப்போ கொடுத்த கடுமையான சிகிச்சை முறைகள், கொரோனாவை கண்ட்ரோல் பண்ணுறேன், மூச்சு திணறலை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடுமையான பவர்ஃபுல் மெ மெடிசின்ஸ் கொடுத்து ஒரு பக்கம் உடம்பை கெடுத்தது. அதுக்கப்புறம் வேக்சினேஷன், கொரோனா வேக்சினேஷன் போட்டு மொத்தமாக டோ ஹோட்டல் டோட்டல் சிஸ்டமே, டோட்டல் பாடி சிஸ்டமே வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. அந்த மெட்டபாலிசமே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அதாவது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செக்ஷுவல் அந்த அப்டமன் பகுதியில் இருக்கிற செக்ஷுவல் ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து ஆண் குழந்தைங்களா இருந்தாலும் பெண் குழந்தைங்களா இருந்தாலும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் ஆண் குழந்தைங்களுக்கு எப்படியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால கொஞ்ச நேரம் பைக் கூட ஓட்ட முடியல. செக்ஷுவல் கான்டாக்டில் ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஒரு காலத்தில் இருந்த அந்த ஆம்பளை ஆண் குழந்தைங்க கல்யாணம் ஆன புதுசில் இருந்த அந்த ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்ன்ற அந்த பெரியவங்களுடைய வாக்கு இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு அப்படியே புரண்டு போச்சு. இன்னைக்கு எந்த பசங்களுக்குமே செக்ஷுவல் ஆர்வமே இல்லை. கல்யாணம் ஆன புதுசுலையும் சரி, எப்போவுமே அந்த ஆர்வமே இல்லாமல் ஆயிருக்கு. ஸோ அதனாலேயோ என்னமோ இன்னைக்கு வந்து கருத்தரிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கு. அது போக அப்படியே அவங்க செக்ஷுவல் கான்டாக்டில் இருந்தாலும் விந்தணுக்கள்ல ஆற்றல் பற்றாக்குறை, விந்து வெளியேற்றம் இருந்தாலும் அதுல வந்து ஆற்றல் ஆற்றல் தான் வந்து கருவை உருவாக்குற ஒரு விஷயம். ஆங்கில மருத்துவம் வந்து விந்துல இருக்கிற கவுண்டிங்ஸ், அணுக்களோட கவுண்டிங்ஸை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அணுக்களை விட அதுல இருக்கிற ஆற்றல் சக்தி தான் வந்து ஒரு கருவுக்கு வந்து கரு கூடுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக, அதான் அதான் முழுமையான ஆற்றல் சக்தியால் மட்டும்தான் கருக்கூடல் நடக்கு நடக்கும். ஸோ இந்த கருக்கூடலுக்கு தேவையான ஆற்றல் சக்தியை இன்றைக்கு இருக்கிற தடுப்பூசி செலுத்தியவங்களோ இல்லை கொரோனாக்கு வந்து கடுமையான சிகிச்சை எடுத்த ஆம்பளை பசங்க கிட்ட இல்லை, ரொம்ப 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 குறைஞ்சி போச்சு. மேக்சிமம் இன்னைக்கு இருக்கிற எல்லா குழந்தைங்களும் வந்து ஐவிஎஃப் இந்த மாதிரியான சிகிச்சை மையங்கள்ல உடைய சிகிச்சை முறைகள் வழியாக தான் பிறக்கிறாங்க. ஒரு மெடிசினல் பேபியாக தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. அதே பக்கம் அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் யூட்ரஸை கடுமையாக பாதிச்சிருக்கு இந்த மாதிரியான வேக்சினேஷன். அது போக இந்த கொரோனா பீரியட்ல நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருந்தது. அந்த ஒன் இயர் பீரியட் வந்து ஓட்ட டோட்டல் என்னன்னா அந்த இயற்கை வாழ்வியல்ல இருந்தே சுத்தமாக விலகிட்டாங்க. ரொம்ப லேட் நைட்டு தூங்குறது, லேட்டாக சாப்பிட்றது, லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திரிச்சு காலையில் டிஃபனை வந்து மத்தியானமும் சாப்பாடை மதியம் சாப்பாடை சாயந்தரமும் இல்லை நைட்டு சாப்பாடை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு சாப்பிட்றது மாதிரியான மிக மிக மோசமான ஒரு லைஃப் ஸ்டைல். அப்புறம் தூங்குறது எல்லாமே ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே. ஸோ இப்படியான ஒரு லைஃப் ஸ்டைல். அது கூட சேர்ந்து கொரோனாவுடைய மெடிசன்ஸ், அதுக்கு அது இல்லாமல் எப்போ பார்த்தாலும் சானிடைசர் போட்டு கையை வாஷ் பண்ணிகிட்டே இருக்கிறது, கிளென்லினஸ் கிளென்லினஸ் சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் கெமிக்கல்ஸை தெளிக்கிறதும் அதிலேயே போட்டு டேபிள் துடைக்கிறது மாதிரியான அதிகமான கெமிக்கல்ஸ் இன்டேக் பண்ணது, அது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய இது எல்லாத்துக்கும் காம்பன்சேட் ஈக்குவல் பண்ணுற மாதிரி ஒரே ஒரு தடுப்பூசி பூஸ்டர். முதல்ல ஒரு போட்ட தடுப்பூசி, நெக்ஸ்ட் செகண்ட் பூஸ்டர், இன்னும் தேர்ட் பூஸ்டர் கூட வந்துருக்கு. இவன் சொல்லிட்டே இருப்பான் டெல்டா ஒன்னு ஆல்ஃபா ஒமிக்ரான்னு ஏகப்பட்ட வைரஸ் வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவான். ஆனால் நமக்கு நமக்கு எங்கே போச்சு அறிவு? அதுலேயுமே போடுற தடுப்பூசிகள் முதல் வைரஸுக்கு மட்டும்தான் சொல்கிறாங்க. அதாவது த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் தான் அந்த வைரஸுக்கு அந்த போட்ட மெடிசின்ஸ் அந்த போட்ட வேக்சினேஷன் வந்து கண்ட்ரோல் வச்சுக்குமா. திருப்பி த்ரீ மந்த்ஸ் கழிச்சு கழிச்சு பூஸ்டர் போடணும்னு சொல்லி தான் செகண்ட் டோஸ் போட்டாங்க. இப்போ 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 என்னன்னா செகண்ட் டோஸ் போட்டாச்சு, இப்போ இது த்ரீ மந்த்ஸ் தான். இப்போ கொரோனா முடிஞ்சு போச்சு, பூஸ்டரோட பேக் முடிஞ்சு போச்சு இல்லையா? இப்போ திரும்பவும் தேர்ட் பூஸ்டர் போட சொல்லி நம்மளை இது பண்ணிகிட்டே இருக்கான். அப்போ ஒவ்வொரு பூஸ்டர் போடுறதும் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் போட்டுகிட்டே இருக்கணும். இதுக்கு என்ன, இதுக்கு பின்னாடி என்ன ஒளிஞ்சிருக்கு பாலிடிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புடைய ஆன்டிபாடிஸ் இருக்கு இல்லையா? நம்ம ஆன்டிபாடிஸ் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் எப்படியான ரசாயன மருந்துகளை சாப்பிடும்பொழுதும் அதை எதிர்க்கிறதுக்கான ஒரு ஆன்டிபாடிஸ் உடலால் உற்பத்தி செய்யப்பட்டுட்டே இருக்கும். ஸோ அப்படி உற்பத்தி செய்யப்படுற ஆன்டிபாடிஸ் இந்த பூஸ்டர் அதை இந்த கொரோனா வேக்சினேஷனை எதிர்த்து அழிச்சிடும். அதை அழிக்கிற காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ். த்ரீ மந்த்ஸ்க்குள்ள நம்மளுடைய ஆன்டிபாடிஸ் அதுக்கான ஆன்டிபாடிஸ் உருவாக்கப்பட்டு அழிச்சிடும். அப்போ அழிச்சதுக்கப்புறம் அழிச்சு அழிக்கிறதுனால தான் அந்த உடைய வேக்சினேஷன் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான்னா அதுக்கப்புறம் வைரஸ் உள்ளே போகும். இல்லை, இது மாதிரி எதுவுமே நடக்கலை. என்னென்னமோ சொன்னான், கர்ப்பிணிகளுக்கு இப்போ வர வைரஸ் கர்ப்பிணிகளை தாக்கும், ஒமேக்ரான் வந்து குழந்தைங்களை தாக்கும், அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. ரொம்ப சிவியராக இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், தேர்ட் வேவ் வந்து பயங்கரமாக இருக்கும், ஃபோர்த் வேவ் அதை விட கொடுமையாக இருக்கும், நிறைய உயிரிழப்புகள் இருக்கும்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் அவன் சொன்னான். ஆனால் அது மாதிரியான எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் நடக்கலை. சேஃபாக தான் நம்ம எல்லாருமே இருக்கும். அப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது எல்லாமே வதந்திகள், பொய்யா வந்து பரப்புரை செய்கிறாங்க. அப்போ இவங்க இவங்களுடைய லாபம், அதாவது நம்மளை தேர்ட் பூஸ்டர் போட வைக்கிறதுக்காக ரெண்டு பூஸ்டர் ஏமாந்த மாதிரி தேர்ட் பூஸ்டர்ல மக்கள் அந்த அளவுக்கு ஏமாறலை. ரொம்ப ரொம்ப மெத்த மேதாவிகள் இருக்காங்களா, அதிப அதிகமாக படித்தவங்க, அவங்க தான் தேர்ட் பூஸ்டர் போய் போடுறாங்களே தவிர, தேடி தேடி போகிறாங்களே தவிர, சாதாரண பாமர மக்கள், உழைக்கும் வர்க்கம் இதை பற்றி பாதர் பண்ணவே இல்லை. அவன் பாட்டு டிவியில் பிரச்சாரம் பண்ணிட்டே தான் இருக்கான். மறந்து ஒரு பக்கம் வதந்தியே ஆங்கில மருத்துவம் கிளப்பிட்டே தான் இருக்கு. இதை எதுவும் கண்டுக்காம அவங்கவுங்க வாழ்வாதாரத்தை அடிப்படையாக சோறு வேணும் இல்லையா, அதுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு என்ன விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த வைரஸை பற்றியோ இந்த கொரோனா பற்றியோ எதுவுமே பயப்பட வேணாம். இதுக்கு முன்னாடி நம்ம பயந்தது எல்லாமே வேஸ்ட். இந்த தேர்ட் வேவ்லேயே நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதே ஒரு பெரிய எக்ஸாம்பிள், நம்ம பயந்ததுக்கான ஒரு எக்ஸாம்பிள். இப்போ ஃபர்ஸ்ட் வேவும் செகண்ட் வேவும் போய் அதை பொய்யா நம்மளை ஏமாற்றி பல உயிர் இறந்தது மட்டும் இல்லை, நம்ம எல்லாரையும் ஆரோக்கிய நிர்மூலமாக ஆக்கியிருக்காங்க.
இன்னும் சொல்ல போனா புதுசு புதுசான தொந்தரவுகள் நிறைய பேருக்கு விதவிதமான தொந்தரவுகள்லாம் ஏற்பட்டிருக்கு இந்த இன்ஜெக்ஷனுக்கு அப்புறம். அதிகப்படியான வேர்வை, ஒரு இடத்துல உட்கார்ந்தாலோ ஒரு இடத்துல அக்கல் கை வச்சாலோ ஒரு மாதிரி அனல் அனல் வர்றது, அந்த இடம் ஃபுல்லா அனல் சூழ்ந்து போறது, ஒரு வித ஒரு வித உஷ்ணம் உடம்புல கிரியேட் ஆகிறது. அதாவது தன்னியல்புலேயே உஷ்ணங்கள் வந்து இடுக்குகள் பகுதி இருக்கு இல்லையா, மார்பகம் இடுக்குகள், தொடை இடுக்குகள், அக்கல் இடுக்கு, அப்புறம் பின்னாடி ஆசனவாய் இடுக்கு, அப்புறம் முதுகு புறங்கள், தலையில, அப்புறம் உட்கார்ற இடத்துல உட்கார்ந்துட்டு எந்திரிக்கிறோம் இல்லையா அங்க, இது மாதிரியான இடத்துல ஒரு வித அதீத உஷ்ணம், புரியாத ஒரு வித உஷ்ணம் வந்து அந்த இடத்துல உருவாகி வேர்த்து அன்ஈசினஸை கிரியேட் பண்ணுது. இன்னும் வந்து படப்படப்பு, அப்புறம் வந்து சொல்ல முடியாத வேர்வை, அதாவது நார்மலை விட அப்நார்மல் வேர்வை வந்து உடம்பு ஃபுல்லாக ஊற்றுது, அப்படியே தண்ணியை தூக்கி உடம்புல ஊத்துற மாதிரியான ஒரு வியர்வை இது மாதிரி. அது இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க ஒரு வித வித்தியாசமான அரிப்பு, உடம்பு முழுக்க அரிக்குது, அரிச்சு வேர்க்கிற மாதிரி உருவாகுது. அது மழை காலமாக இருந்தாலும் குளிர்காலமாக இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு வேர்க்கிற உடம்பு முழுக்க உருவாகுது. கருப்பு கலர்ல அந்த இடம்லாம் மாறி தோல் வந்து ரொம்ப மிக மோசமான ஒரு இடத்துல இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு காலில் புண்ணு ஏற்படுது. இன்னும் ஊசி போட்டவங்களுக்குலாம் வந்து அதாவது மோஷன் போகிற இடத்த சதை வளருது. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இந்த இந்த க இதுக்கு முன்னாடி அவங்க ஃபேஸ் பண்ணல. அதாவது இந்த ஊசி போடுறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் வர ஒவ்வொரு பேஷண்ட்கிட்டையும் இந்த கொரோனா வேக்சினேஷனை வச்சு ஆய்வு செய்கிறேன், எந்தெந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் இவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத என்னுடைய ஆய்வு.